குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்களை வந்து நம்ம ரொம்ப தீவிரமா அ அலசி ஆராயணும்னு நினைக்கிறேன். ஏன்னா, அ குழந்தைங்களுக்கு வந்து எதுவும் தெரியாது. அவங்க குழந்தைங்க. அவங்கள வந்து எந்த வகையிலயும் டீஸ் பண்றதுக்கோ, அவங்கள வந்து தவறா அ மிஸ்யூஸ் பண்றதுக்கோ, அபியூஸ் பண்றதுக்கோ யாருக்கும் எந்த வகையிலும் ரைட் கிடையாது.
இப்போ ஸ்கூல்ல பாடி ஷேமிங்கான விஷயமும் ரேசிசம்கான விஷயமும் வந்துட்டு teachers தான் சொல்லணும். இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது, ஒருத்தவங்களுடைய நிறத்தை வச்சோ இல்லை அவங்களுடைய உருவத்தை வச்சோ கேலி கிண்டல் பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி விஷயங்களை teachers சொல்லி தரணும். ஆனா இங்க ரெண்டு மூணு டீச்சர்ஸே அதில் கையில எடுத்துக்கிட்டு நீ வந்து ஏன் இப்படி பண்ற அப்படி பண்ற அப்படின்னும் பொழுது it's not a good thing, right?
ஏன்னா ஒரு ஸ்கூல்ல இடம் மட்டும்தான் அவன் ஒரு டிசிப்ளினை கத்துக்க முடியும், எது தேவை அப்படிங்கிறத கத்துக்க முடியும், ஒரு சமூகத்துக்கு தேவையான விஷயங்களை கத்துக்க முடியும். அந்த இடத்துலயே வந்து ஒரு தவறான விஷயங்களை அவங்க செஞ்சிருக்காங்க அப்படின்னா அதை தான் அந்த சமூகம் ஃபாலோ பண்ண போகுது. பள்ளிகள்ல நடக்கக்கூடிய குற்றங்களும் வந்து ரொம்ப சீரியஸான அஃபென்சஸா பார்க்கணும் நம்ம. ஏன்னா அது ஒரு குழந்தைய பாதிக்குது அப்படிங்கிறது கிடையாது, அது ஒரு வருங்காலத்தை பாதிக்கக்கூடிய ஒரு விஷயமா பார்க்கணும். ரெண்டாவது, ஒரு டீச்சர் இந்த மாதிரி ஒரு தப்பு பண்ணியிருக்காங்க அப்படின்னா அந்த டீச்சருக்கு கொடுக்கக்கூடிய தண்டனை அடுத்த டீச்சருங்களை ரொம்ப உஷாரா இருக்க வைக்கணும். ஏன்னா பட் இப்போ இருக்க teachers எல்லாம் என்ன பண்றாங்க அப்படின்னா, நான் நிறைய இடங்கள்ல பாக்குறேன், நான் நிறைய வீடியோஸ்ல கூட பார்த்திருக்கேன். அவங்க நான் டிஃப்ரெண்டா செய்றேன், நான் புதுசா ஒரு விஷயம் பண்றேன், இந்த குழந்தைங்களை மாத்துறதுக்காக நான் இதெல்லாம் பண்றேன் அப்படின்னு சொல்லி எங்கெங்கேயோ இருந்து நான் கிரியேட்டிவா இருக்கேன்ற பேர்ல எதையாவது ஒண்ண பண்ணி அதுல இருக்கிற அந்த பெண்கள் அந்த குழந்தைங்களோட மென்டல் ஹெல்த்தை பத்தி அவங்க திங்க் பண்றதே இல்லை. நான் என்ன சொல்லித்தரேன்னு நினைக்கிறேனோ அதை மட்டும் சொல்லித்தரணும்னு நினைக்கிறாங்க. ஆனா நான் சொல்லி தரும்போது அது அந்த குழந்தைங்களுக்கு சரியான மனநிலையையும் கொடுக்கணும்.
இப்போ நிறைய பேர் அந்த காணொலியுடைய கீழேயே கேட்டிருந்தாங்க, இவங்க மேல யாராவது பொதுநல வழக்கு போட்டு உள்ள போடுங்க அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தாங்க அந்த டீச்சர் மேல.
இல்ல அது ஏன் இன்னுமே ஒரு வழக்கா மாறாம இருக்கு அப்படிங்கிறது தான் இங்க இருக்கிற விஷயம்.
ibn Tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க கோமதி தேசிங். இன்னைக்கு நம்ம கூட வந்து ஒரு விஷயத்தை பத்தி பேசுறதுக்காக advocate ராஜேஸ்வரி மேம் இருக்காங்க. வணக்கம் மேம்.
வணக்கம்.
வால்பாறையில ஒரு இன்சிடென்ட் நடந்திருக்கு. என்ன அப்படின்னா, ஒரு குழந்தைய வந்துட்டு ஸ்கூல் குழந்தைய அவங்க teachers ஒரு ரெண்டு மூணு பேர் சேர்ந்து நீ வந்துட்டு எதுக்காக இப்படி எல்லாம் தலை வாரிட்டு வர, நீ ஒன்னா வயசான கிழவியா, இப்படி இல்லாம படிய வச்சு வாரிட்டு வருவ அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. இப்போ நம்மலாம் ஸ்கூல் படிக்கும் போது, நான்லாம் ஸ்கூல் படிக்கும் போது எங்க அம்மா ஒரு லிட்டர் எண்ணெயை தலையில ஊற்றி நல்லா வழிச்சு தான் வாரி அனுப்புவாங்க. அண்ட் ஸ்கூல்லையுமே விட்டு போய் விடும்போது அப்பா என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இந்த கண்ணை மட்டும் விட்டுருங்க மேம், மற்றதெல்லாம் பார்த்துக்கோங்க அப்படின்ற மாதிரி சொல்லி தான் விடுவாங்க. இப்போ அந்த வார்த்தையை சொல்றதுக்கே ஒரு பயம் வருது, என்ன ஏதாவது சொன்னா அடிச்சிருவாங்களோ அந்த மாதிரியான ஒரு பயம் வருது. எதனால இப்படி ஒரு இன்சிடென்ட் அந்த அந்த குழந்தை வந்துட்டு சூசைட் அட்டம் பண்ணியிருக்கா?
இல்ல இது ஆக்சுவலி குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்களை வந்து நம்ம ரொம்ப தீவிரமா அ அலசி ஆராயணும்னு நினைக்கிறேன். ஏன்னா அ குழந்தைங்களுக்கு வந்து எதுவும் தெரியாது. அவங்க குழந்தைங்க. அவங்கள வந்து எந்த வகையிலையும் டீஸ் பண்றதுக்கோ, அவங்கள வந்து தவறா அ மிஸ்யூஸ் பண்றதுக்கோ, அபியூஸ் பண்றதுக்கோ யாருக்கும் எந்த வகையிலும் ரைட் கிடையாது.
ஆஹ் ஒரு குழந்தை இறக்குற அளவுக்கு ஒரு குழந்தைய வந்து அவங்க டீஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னா அதை நம்ம ரொம்ப சீரியஸாக தான் பார்க்கணும். ஆஹ் பெற்றவர்கள் என்ன நினைப்பாங்க அப்படின்னா, எங்களால கண்ட்ரோல் பண்ண முடியல, வீட்டுல நம்ம சொன்னா கேட்க மாட்டேங்கிறோம். ஏன்னா அங்க வந்து நம்மளுக்கு அன்பு ரொம்ப மேலோங்கிடும். ஆஹ் நான் ஒரு விஷயம் சொன்னா கூட இல்ல இல்ல முடியாது, நான் இதான்ப்பா பண்ணுவேன் அப்படின்னா நம்மளால தட்டி கேட்க முடியாம சொல்லுவாங்க. அட்லீஸ்ட் வந்து டீச்சர்ஸாவது அவனை கண்ட்ரோல் பண்ணி கொண்டு வருவாங்க. வீட்டுல மதிக்க மாட்டேங்கிறான், வீட்டுல நம்ம சொல்ற பேச்சு கேட்க மாட்டேங்கிறான்னா டீச்சர்ஸை நம்புவாங்க. பட் teachers ஒரு லிமிட்ல தான் இருக்க முடியும், அதுக்கு மேல எல்லாம் அவங்க உள்ளார இறங்க முடியாதுங்கிறது தான். பட் ஒரு பெண்ணை வந்து அவர் எப்படி தலைவாரிட்டு போயிருக்கா, இல்லை எப்படி அவ ட்ரெஸ் பண்ணிட்டு போயிருக்கா,
இப்போ ஸ்கூல்ல பாடி ஷேமிங்கான விஷயமும் ரேசிசம்கான விஷயமும் வந்துட்டு teachers தான் சொல்லணும். இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது, ஒருத்தவங்களுடைய நிறத்தை வச்சோ இல்லை அவங்களுடைய உருவத்தை வச்சோ கேலி கிண்டல் பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி விஷயங்களை teachers சொல்லி தரணும். ஆனா இங்க ரெண்டு மூணு டீச்சர்ஸே அதுல கையில எடுத்துக்கிட்டு நீ வந்து ஏன் இப்படி பண்ற அப்படி பண்ற அப்படின்னும் பொழுது it's not a good thing, right?
இல்ல அது ரொம்ப கண்டிக்கப்பட வேண்டிய விஷயங்க. அதற்கு ஒண்ணு எதிராக வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அது ஆக்ஷன் எடுத்திருக்கணும். ஏன்னா ஒரு ஸ்கூல்ல இடம் மட்டும்தான் அவன் ஒரு டிசிப்ளினை கத்துக்க முடியும், எது தேவை அப்படிங்கிறத கத்துக்க முடியும், ஒரு சமூகத்துக்கு தேவையான விஷயங்களை கத்துக்க முடியும். அந்த இடத்துலயே வந்து ஒரு தவறான விஷயங்களை அவங்க செஞ்சிருக்காங்க அப்படின்னா அதை தான் அந்த சமூகம் ஃபாலோ பண்ண போகுது. ஸோ அது கண்டிப்பா கண்டிக்கப்பட வேண்டிய விஷயம். ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கலாம். ஆக்சுவலி என்னன்னா, ஒரு காஸ்ட்டை பத்தியோ இல்லை இது வந்து அந்த குழந்தையோட பாடி பத்தியோ அந்த குழந்தையோட நிறத்தை பத்தியோ அவங்களோட வளர்ந்த இடத்த பத்தியோ பேசுறதுக்கு ஸ்கூல்ல இருக்க யாருக்கும் எந்த உரிமையும் கிடையாது. அதனாலதான் ஸ்கூல்ல நம்ம வந்து எல்லாரையும் ஈக்குவலா பாக்குறதுக்காக சொல்லுவோம். யூனிஃபார்ம்ல இருந்து அதனாலதான் ஒரு குழந்தைங்களுக்குள்ளார வேறுபாடு வரக்கூடாது அப்படிங்கிறதுக்கு தான் யூனிஃபார்ம்ஸே கொடுத்துருக்காங்க. அந்த இடத்துல ஒரு அந்த பொண்ணுக்கு வந்து அந்த மாதிரியான ஒரு டிஸ்கிரிமினேஷன் இருந்திருக்கு அப்படின்னா அது கண்டிப்பா தண்டிக்கணும். ரொம்ப முக்கியமா நான் சொல்ற விஷயம் என்னன்னா, குழந்தைகளுக்கு எதிரான குற்றமும் அதுவும் இப்படி பள்ளிகள்ல நடக்கக்கூடிய குற்றங்களும் வந்து ரொம்ப சீரியஸான அஃபென்சஸா பார்க்கணும் நம்ம. ஏன்னா அது ஒரு குழந்தைய பாதிக்குது அப்படிங்கிறது கிடையாது, அது ஒரு வருங்காலத்தை பாதிக்கக்கூடிய ஒரு விஷயமா பார்க்கணும். ரெண்டாவது, ஒரு டீச்சர் இந்த மாதிரி ஒரு தப்பு பண்ணியிருக்காங்க அப்படின்னா அந்த டீச்சருக்கு கொடுக்கக்கூடிய தண்டனை அடுத்த டீச்சருங்களை ரொம்ப உஷாரா இருக்க வைக்கணும். ஏன்னா teachers வந்து ரொம்ப அட்வான்டேஜ் எடுத்துக்கிறாங்க.
ம்.
அவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, நான் வந்து நீங்க ஒரு குழந்தையவே உங்களால வீட்டுல வச்சு மேனேஜ் பண்ண முடியல, நான் நாற்பது குழந்தைய நான் எப்படி வச்சு மேனேஜ் பண்ணுவேன், நான் கண்டிக்கிறதுக்கு என்ன பண்ண முடியும், நான் ஒரு நாள் அமைதியா சொல்லி பார்த்தேன், அடுத்த நாள் இப்படி சொல்லி பார்த்தேன், அவ எதுக்குமே கேட்க மாட்டேங்கிறா, அதனால நான் இப்படி சொன்னேன். பட் அவங்க எப்படி சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, அதாவது இவ இறக்குற அளவுக்கு போவான்னு அவங்க நினைச்சிருக்க மாட்டாங்கன்னா கூட அது அந்த பொண்ணை எந்த வகையில காயப்படுத்தியிருக்கும் அப்படிங்கிறது தான். அதனாலதான் நாங்க சொல்றோம் அது வல்னரபிள் கம்யூனிட்டி. குழந்தைங்க வந்து எந்த டைம்ல எதுக்காக ஃபீல் பண்ணுவாங்க, எதுக்கு கஷ்டப்படுவாங்க அப்படின்னு தெரியாது. அவங்களுக்கு இதனால வரக்கூடிய பாதிப்புகள் என்னன்னு தெரியாது. ஒரு இறந்து போனா அதனால நடக்கக்கூடிய பின்விளைவுகள் என்னன்றதெல்லாம் அவங்களுக்கு தெரியாது. அப்ப அந்த குழந்தைக்கு வந்து சரியான ஒரு விஷயத்த சரியான நேரத்துல சரியான மாதிரி சொல்லி கொடுக்கணும். அது டீச்சர்ஸோட மிகப்பெரிய கடமை. பட் இந்த கேஸ்ல நான் எப்படி பாக்குறேன் அப்படின்னா, ஒரு டீச்சரால அவங்க என்ன சொல்ல வந்தாங்களோ அதை சரியா கம்யூனிகேட் கூட பண்ண முடியல அப்படிங்கிறது தான் ஒரு டீச்சரோட ரோல்.
ம், ம்.
எப்படின்னா, அதனாலதான் நம்ம அவங்கள குருன்னு சொல்றோம். அவங்களோட ரோல் என்ன அப்படின்னா, அவங்க என்ன சொல்லி கொடுக்கணும்னு நினைக்கிறாங்களோ அதை சரியான விதத்துல அந்த கான்செப்டை அவங்க கம்யூனிகேட் பண்ணணும் அந்த குழந்தைக்கு. அந்த கம்யூனிகேஷனே அவங்களுக்கு இல்லை அப்படின்னா அதனால வரக்கூடிய பாதிப்புகளை அவங்க உணர்ந்துதான் ஆகணும். பட் ஒரு குழந்தையோட இறப்புக்கு ஒரு டீச்சரோட நடவடிக்கை காரணமா இருக்கும் அப்படின்னா அந்த வழக்கை வந்து நம்ம ரொம்ப தீவிரமா பார்க்கணும். அதுல வந்து அவங்களுக்கு சரியான தண்டனை சரியான நேரத்துல கிடைக்கணும்னு தான் நம்ம பார்க்கணும்.
இப்போ இது மட்டும் இல்லாம சமீப காலத்துல இந்த trauma அப்படிங்கிறது நிறைய இடத்துல பேசப்பட்டுட்டு தான் இருக்கு. இது எப்படின்னா, இப்போ ஒரு ஸ்கூல்ல வந்து குழந்தைங்கலாம் உட்காந்துட்டு இருக்காங்க. I think ஒரு ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் செகண்ட் ஸ்டாண்டர்ட் படிப்பாங்க போல. டீச்சர் வந்து அதுல ஒரு குழந்தையோட கண்ணில் மட்டும் ரெட் இங்க் போட்டு அந்த குழந்தையோட கண்ணை கட்டி, இங்க பாருங்க ஃபோன் பார்த்தா இப்படி எல்லாம் ஆயிடும் அப்படின்ற மாதிரி சொல்லி காமிக்கிறாங்க. அது அவங்க நார்மலா எக்ஸ்பிளைன் பண்ணிருக்கலாம், இல்ல வேற மாதிரி சொல்லிருக்கலாம். அங்க இருக்க எல்லா குழந்தையும் அழுகுறாங்க, இதுக்கு மேல நான் ஃபோனே தொட மாட்டேன் அப்படின்ற ஒரு நிலைமைக்கு வந்துடுறாங்க. அந்த குழந்தையோட தலையை பிடிச்சி எல்லா டேபிளையும் தூக்கிட்டு வந்து காட்டுறாங்க, இப்படிதான் ஆகும் இப்படிதான் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு. இது அதை பார்த்த உடனே இது வந்து ஒரு அவங்கள வந்து நல்ல விதமா கொண்டு போற மாதிரி எந்த ஒரு வழியும் எனக்கு தெரியல. அதை பார்க்கும்பொழுது அவங்கள வந்து ஒரு ட்ராமாக்குள்ள தள்ளி தள்ளி இப்போ சின்ன வயசுல என்ன அனுபவிக்கிறோமோ அது வளர்ந்ததுக்கு அப்புறமும் அது நம்ம மனசுக்குள்ள இருக்கும். எத்தனை தடவை இப்போல்லாம் சில பேருக்கு வந்து இருட்டை பார்த்தாலே பயமா இருக்கும். ஏன்னா சின்ன வயசுல அவங்க ஒரு சில விஷயத்த அனுபவிச்சிருப்பாங்க. இப்போ இந்த மாதிரியான ஒரு விஷயத்த வந்து அந்த குழந்தைங்க லேர்ன் பண்ணும்பொழுதோ அதை ஃபேஸ் பண்ணும்பொழுதோ ஃபியூச்சர்ல என்ன ஆவாங்க அப்படின்னு ஒரு பயம் இருக்கு.
இல்ல, இது வந்து அதாங்க இந்த கரிக்குலம் பேஸ்டு சொல்லுவோம். நம்ம ஒரு ஸ்கூல்ல வந்து சொல்லி கொடுக்கும்போது அதுக்கு ஒரு ஸ்ட்ரக்சர் இருக்கணும், இப்படித்தான் சொல்லி கொடுக்கணும் அப்படின்னு. இப்போ டிராமாஸ் எனாக்ட் பண்ணுவாங்க, இல்லை வந்து ஒரு டான்ஸ் ஃபார்ம்ல சொல்லி தருவாங்க, இல்லை பாட்டு ஃபார்ம்ல சொல்லி தரலாம், எது வேணும்னா செய்யலாம். ஆனா அது ஒரு வயலன்ஸ் ஃபார்மா இருக்கக்கூடாது. அதுல எக்ஸ்பிளைன் பண்ணும்போது நாலு பேர் அதை பாதிக்கிற ஒரு விஷயமா இருக்கக்கூடாது. இது குழந்தைங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு சின்ன சின்ன விஷயம் கூட அவங்கள பாதிக்க ஆரம்பிக்கும். அப்ப அந்த ஒரு விஷயம் பண்ணும்போது இது இந்த குழந்தைய எந்த அளவுக்கு மன ரீதியா அல்லது உள ரீதியா பாதிக்க பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படின்னு அந்த டீச்சர் ரொம்ப யோசிக்கணும். பட் இப்போ இருக்க teachers எல்லாம் என்ன பண்றாங்க அப்படின்னா, நான் நிறைய இடங்கள்ல பாக்குறேன், நான் நிறைய வீடியோஸ்ல கூட பார்த்திருக்கேன். அவங்க நான் டிஃப்ரெண்டா செய்யறேன், நான் புதுசா ஒரு விஷயம் பண்றேன், இந்த குழந்தைங்களை மாத்துறதுக்காக நான் இதெல்லாம் பண்றேன் அப்படின்னு சொல்லி எங்கெங்கேயோ இருந்து நான் கிரியேட்டிவா இருக்கேன்ற பேர்ல எதையாவது ஒண்ணு பண்ணி அதுல இருக்கிற அந்த பெண்கள் அந்த குழந்தைங்களோட மென்டல் ஹெல்த்தை பத்தி அவங்க திங்க் பண்றதே இல்லை. நான் என்ன சொல்லித்தரேன்னு நினைக்கிறேனோ அதை மட்டும் சொல்லித்தரணும்னு நினைக்கிறாங்க. ஆனா நான் சொல்லி தரும்போது அது அந்த குழந்தைங்களுக்கு சரியான மனநிலையையும் கொடுக்கணும், சரியான நிலையில போய் அவங்களுக்கு சேரணும் அது. ஆனா அதை யாரும் teachers பாக்குற மாதிரி தெரியல. பட் டீச்சர்ஸோட ரோல் ரொம்ப ஒரு இம்பார்ட்டன்ட் ரோல். அவங்க அதை யோசிச்சு பண்ணணுங்கிறதான். இப்ப என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, கஷ்டத்தை க- சொல்லி கொடுத்துட்டா, நிறைய இடங்கள்ல நான் வந்து கேள்விப்பட்டிருக்கேன் இதை. நான் என்ன சொல்லுவாங்கன்னா, பெண் குழந்தைங்களுக்கு வந்து நீங்க வெறும் எல்லா விஷயமும் கொடுத்து மட்டும் ப்ராக்டிஸ் பண்ணாதீங்க, அவங்களுக்கு நீங்க கஷ்டத்தையும் சொல்லி கொடுங்க, அவங்கள நீங்க கஷ்டப்படவும் வைங்க அப்படின்னு சொல்லுவாங்க. எனக்கு இதுல வந்து ஒரு விஷயத்துல கஷ் அஹ் உடன்பாடு இல்லை. எப்படின்னா, இப்ப இந்த குழந்தைக்கு வந்து அடின்னா என்னன்னே தெரியாதுங்கிறதுக்காக நம்ம அடிச்சே சொல்லி கொடுக்க முடியாது. சி எது சரி எது தவறுன்னு சொல்லி கொடுக்க மட்டும்தான் நம்மளுக்கு உரிமை இருக்கு.
They took one format. என்ன அப்படின்னா, இப்போ கேண்டில் எரியுது அப்படின்னா அந்த குழந்தைகிட்ட வந்து எரியுது போகாதுன்னா போகாது, அது சுட்டுக்கிட்டோம் அப்பதான் தெரியும் அப்படின்னு ஒரு ஃபார்மேட் எடுத்துக்கிறாங்க கையில.
அதுதான் இப்ப என்ன, எது சரி எது தவறுன்னு தான் நம்ம சொல்லி கொடுக்கணுமே ஒழிய, தவறை செய்ய சொல்லி அதுக்கப்புறம் இது தவறுன்னு அவங்களை தண்டிச்சு இது தண்டனைன்னு காட்ட முடியாது. எப்பவுமே நீங்க பாருங்களேன், சாமி வந்து கண்ணை குத்திடும் அப்படின்னு நம்ம சின்ன வயசுல சொல்லுவாங்க. அப்படின்னா என்னன்னா, கண்ணை குத்திருங்கிற பயத்துலதான் நம்ம மாறணும். நிறைய பயத்துல மாற்றங்கள் நிறைய வரணும். ஆனா உன்னை நான் வந்து குத்தி கண்ணை குத்தி தான் காட்டணும் அப்படின்னு நம்ம செய்யறோம் அப்படின்னா அது ஆக்சுவலி குற்றம். அதுதான் நான் சொல்றேன், குற்றத்துக்கும் சொல்லித்தர விஷயங்களுக்குமான வித்தியாசம் என்ன? சாதாரணமா ஒரு விஷயம் இது சரி இது தவறு அப்படின்னு சொல்லி கொடுத்தோம்னா சரி, ஆனா அந்த இதுதான் தவறு அப்படிங்கும் போது அந்த தவறு அவன் மேல நிர்பந்திச்சு அவனை ஒரு குற்றவாளியை ஆக்கி அதுக்கப்புறம் பண்றோம்ல, அது குற்றம். அதுதான் இங்க விஷயம். இப்ப என்னன்னா, நான் அடி அப்பா அடிச்சிருவேன் நான் உன்னை அப்படின்னு சொன்னோம்னா அது ஓகே. ஆனா அடிச்சிட்டீங்க அப்படின்னா அவன் அதனால பாதிக்கப்பட்டுருவான். அந்த பாதிப்புக்கு உள்ளாக்க கூடாதுங்கிறது தான். பட் குழந்தைங்களை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, இந்த பாதிப்பு வெறும் உடல் ரீதியா மட்டும் இருக்கிறது முக்கியம் இல்லை, மன ரீதியாவும் குழந்தைங்களுக்கு எந்த விதமான பாதிப்பையும் உண்டாக்க கூடாது அப்படிங்கறதுனால தான் நம்ம ஸ்கூலுக்கே அனுப்புறோம். ஒரு ஸ்கூல்னா ஒரு காமன் பிளாட்ஃபார்ம், எல்லா குழந்தைங்களுக்கும் ஒரே மாதிரியான எஜுகேஷன் போகும், எல்லா குழந்தைங்களையும் ஒரே மாதிரி பார்த்துக்குவோம்.
ம்.
இந்த குழந்தைக்கும் அந்த குழந்தைக்கும் மன ரீதியா எந்த வேறுபாடும் இருக்காது அப்படிங்கறதுனால தான் நம்ம அங்க அனுப்புறோம். நல்லவன் இருப்பான், கெட்டவன் இருப்பான், பணக்காரன் இருப்பான், ஏழை இருப்பான், எல்லாரும் ஒரே மாதிரி கத்துக்கணும், ஒரே மாதிரி விஷயங்களை தெரிஞ்சுக்கணுங்கிறது தான். ஆனா அங்கேயும் நம்ம ஒரு பாகுபாடு பார்த்து இவனை இப்படி அவனை அப்படின்னு சொல்றதும், இல்லை அவங்கள தண்டிக்கிற லெவலுக்கு போறதும் வந்து இந்த காலகட்டத்துல இல்லை எந்த காலகட்டத்திலயுமே ஏத்துக்க முடியாத ஒரு விஷயம்தான் அது. எல்லாரும் என்ன சொல்லுவாங்கன்னா, குருகுல என்னாலாம் அடி வாங்கினேன் அதனாலதான் நான் இப்ப நல்லா இருக்கேன் அப்படின்னு. அப்ப உங்க கூட அடி வாங்கின எல்லாருமே நல்லா இருக்கணும்ல.
இல்ல இப்போ நானுமே ஆ இப்போ நானுமே சொல்லலாம். இப்போ என்னையுமே வந்து அடிச்சிருக்காங்க அப்படிலாம் சொல்லலாம். பட் ஸ்டில் இவங்க பண்றதுன்றது அடி உதெல்லாம் தாண்டி ஒரு மென்டல் ஹெல்த்தையே வந்து ஸ்பாயில் பண்ற மாதிரியான ஒரு விஷயமா இருக்குல்ல.
இல்ல அப்படி அதுதான் நான் சொல்றேன். நம்ம நாற்பது பேர் படிச்சிருப்போம் ஒரு கிளாஸ்ல, நாற்பது பேரும் அடி வாங்கியிருப்போம்.
ம்.
அப்ப நாற்பது பேரும் நல்லவனா இருக்கணும்ல. இப்போ அப்ப அடி உதை நல்லவனா ஒருத்தனை மாத்த போறது கிடையாது. நான் படிக்கிற படிப்பும் நான் தெரிஞ்சுக்கிற விஷயமும் நான் புரிஞ்சுக்கிற விஷயமும் தான் ஒருத்தனை நல்லவனா மாத்த முடியும். அப்போ அடியும் உதையும் மட்டும் நல்லவனாக்கிடும் அப்படின்னா இந்த ஒட்டுமொத்த சமூகத்தையும் அடிச்சு உதைச்சே நீங்க மாத்திர முடியும். பட் இந்த மெத்தடை வந்து teachers ஃபாலோ பண்றது ஒரு சரியான டீச்சிங் இது ப்ரொஃபஷனாவே இருக்க முடியாதுன்னு தான் நான் நினைக்கிறேன்.
இப்போ நிறைய பேர் அந்த காணொலியுடைய கீழேயே கேட்டிருந்தாங்க, இவங்க மேல யாராவது பொதுநல வழக்கு போட்டு உள்ள போடுங்க அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தாங்க அந்த டீச்சர் மேல.
இல்ல அது ஏன் இன்னுமே ஒரு வழக்கா மாறாம இருக்கு அப்படிங்கிறது தான் இங்க இருக்கிற விஷயம். நிறைய கேசஸ்ல நான் பாக்குறேன் என்னன்னா, இந்த குழந்தைங்க இருக்காங்க இல்லையா, அந்த குழந்தைங்க வந்து ஒரு குற்றம் அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னா அந்த ஸ்கூல் வந்து அதை ஒரு சீரியஸாவே எடுத்துக்கிறது இல்ல. இல்ல குழந்தைங்களை வந்து அடிக்கிறீங்க கொடுமை, ஏன்னா அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா என் ஸ்கூலோட ஃபேம் போயிடும், என் ஸ்கூலோட ரெப்புடேஷன் போயிடும்னு தான் பாக்குறாங்களே ஒழிய இது உண்மையிலேயே குற்றம், இது தப்பு, இவரை நம்ம தண்டிக்கணும்னு அவங்க பாக்குறதே கிடையாது. அதே மாதிரி பேரண்ட்ஸும் என்னன்னா ஒரு லெவலுக்கு மேல அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை விடுங்க அப்படின்ற மாதிரி வந்துட்டோம். பட் இது குற்றம், இது நாளைக்கு இன்னொரு ஸ்டூடெண்ட்டுக்கு நடக்கக்கூடாது, இது ஒரு அடுத்து வரக்கூடிய சமூகத்தை பாதிக்கக்கூடாது அப்படின்னா கண்டிப்பா இது கேஸா வரணும். இதுக்கெல்லாம் பொதுநல வழக்கு வரணும் அப்படிங்கிறத விட பாதிக்கப்பட்டவர்கள் முதல்ல கம்ப்ளைண்ட் கொடுக்கணும். பாதிக்கப்பட்டவர்கள் முன்னாடி வந்து நின்று அவங்களுக்காக குரல் எழுப்பணும் ஃபர்ஸ்ட். அப்படி ஒருவேளை அவங்க தவறிட்டாங்க, அவங்க அந்த இடத்துல இருந்து விலகி நின்னுட்டாங்க அப்படின்னா பாக்குற பொதுமக்களாவது இறங்கணும். பட் நம்ம இப்ப நிறைய விஷயங்கள்ல என்னன்னா நம்ம பாக்குறோம், அப்படியே அதை ஸ்க்ரோல் பண்ணிட்டு போயிட்டே இருக்கோம்னு நினைக்கிறேன். ஒரு வீடியோவை பாக்குறோம் அப்படின்னா அதனால உண்மையிலேயே ஒரு பாதிப்பு இருக்கு அப்படின்னா அதற்காக யாராவது இறங்கி வந்து அதற்கு ஆக்ஷன் எடுக்கணுங்கிறது தான் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான விஷயம்.
கண்டிப்பா மேம், உங்க நேரத்தை செலவழிச்சு இவ்வளவு விஷயம் பேசினதுக்கு நன்றி.